சாண்டில்யனின் ராஜதிலகம் அத்தியாயம் 42. கடிகையில் சரசம், கவியின் குதூகலம். காஞ்சியின் கடிகையில் அன்று நடந்தது என்றுமில்லாத, யாரும் எதிர்பாராத பெரும் புரட்சி என்றுதான் சொல்ல வேண்டும். வேதம் பயிலும் சீடர்களும் அவர்களுக்கு போதிக்கும் ஆசிரியர்களும் இன்றி வேறு யாரும் அதிகமாக உட்புக அனுமதியில்லாத கடிகையில் பெண்கள் கண்டிப்பாக வரக்கூடாது என்று ஆதி கால முதலிருந்த திட்டம் அன்று சுக்குநூறாக வெடித்து காஞ்சன மேனி கட்டழகியர் இருவர் கடிகையின் பரப்பில் அழகுகள் குலுங்கவும் நெளியவும் நடந்து செல்லவே ஆங்காங்கு போய்க் கொண்டிருந்த மாணவ பிரம்மச்சாரிகள் வெட்கப்பட்டும் அச்சப்பட்டும் கள்ள பார்வைகளை வீசிக்கொண்டும் துரிதமாக நடையை கட்டலானார்கள். இன்னும் சில பிரம்மச்சாரிகள் ஏதோ காரணத்தை கண்டுவிட்டவர்கள் போல் அசைவற்று அந்த மோகனாங்கிகளை பார்த்து நின்றதும் அவர்களுடைய ஆசிரியர்கள் ஓடி வந்து, போங்கள், ஏன் நிற்கிறீர்கள் என்று விரட்டலாயினர். அப்படி வயோதிக வித்வான்கள் சீடர்களை தான் விரட்டினார்களே ஒழிய தாங்கள் மட்டும் சிறிது நின்று அந்த அழைகளை கவனிக்கவே செய்தனர். அந்த சூழ்நிலையில் வாயிலை காத்து நின்ற காவலர் பாடு தர்ம சங்கடமாயிருந்தது. பெண்கள் அங்கே அனுமதிக்க கூடாது என்று அவர்களுக்கு திட்டமாக உத்தரவு இருந்தாலும் விக்ரமாதித்த மகாராஜாவின் உத்தம நண்பனான கங்கமன்னன் மகள் சிவிகையை தடுத்து நிறுத்த திராணி இல்லாததால் என்ன நடந்தாலும் நடக்கட்டும் என்று காவலர்கள் விதிமேல் பழியை போட்டு வாழாவிருந்து விட்டனர். இத்தனை கட்டுப்பாடுகளையும் மீறி சிவிகை உட்புகுந்த சமயத்தில் தண்டி மகாகவி சிவிகையை நிறுத்தி மிக ரகசியமாக, தேவி, ஏதும் நடக்காதது போல் நடந்து கொள், பல்லவ இளவலிடம் சகஜமாக சிரித்து பேசு என்று கூறிவிட்டு சென்றதும் ரங்கப்பதாகா தேவி மட்டுமின்றி மைவிழியும் பிரமித்து போய், ஏனக்கா ஆச்சாரியர் என்ன சொல்கிறார் என்று வினவினாள். சொன்னதை நீதான் கேட்டாயே மைவிழி என்றாள் பதிலுக்கு ரங்கப்பதாகா தேவி. பகிரங்கமாக சரசமாடச் சொல்கிறாரே என்றாள் மைவிழி. சே, அப்படி சொல்லவில்லை, கிட்டத்தட்ட அதுதான். போடி மைவிழி, இனிமேல் நான் தான் போக வேண்டியதுதான். ஏனாம் என்னை சிரித்து பேசும்படி ஆச்சாரியர் சொல்லவில்லையே. மைவிழி, இளவரசர் மீதும் உனக்கிருக்கும் காதல் யாருக்கும் தெரியாததல்ல. தவிர ஆச்சாரியர் எது சொன்னாலும் அதற்கு காரணம் இருக்கும் என்று ரங்கப்பதாகதேவி, சரிதான் வாடி, சிவிகை வைத்து விட்டார்கள், இறங்கு, முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளாதே, சிரி என்று ஊக்கி இருவரும் சிவிகையை விட்டிறங்கி கடிகையின் பரந்த புல்வெளியில் சிரித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் நடந்தனர். தூரத்திலிருந்தே அவர்கள் வருகையை கவனித்த ராஜசிம்ம பல்லவன் பிரமித்தான். இவர்கள் எதற்காக இங்கு வருவார்கள் என்று. பிறகு அந்த பிரமிப்பு மாறி அவர்கள் அலங்காரத்திலும் எழிலிலும் அவன் மனம் சிக்கிவிடவே இருவரையும் அணு அணுவாக கவனிக்கலானான். அன்று அந்த இருவரும் இருவகை அலங்காரம் செய்து கொண்டிருந்தனர். முல்லைக்கொடி போன்ற மைவிழி mamallapuramத்தில் அணிந்திருந்த அலங்காரத்தில் இருந்தாள். அவள் தலைக்குழல் ஓரளவு எடுத்து பின்னப்பட்டும் ஓரளவு மயிரிழைகள் தொங்கியும் இருந்ததால் ஏதோ அவசரப்பட்டு அப்சரஸ் ஒருத்தி உலகத்தில் குதித்துவிட்ட நிலையை நினைவுபடுத்தினாள். அவள் தலையிலிருந்து முகத்தில் தொங்கிய ஓர் ஒற்றை முத்துச் சரமும் இரட்டை மல்லிகைச் சரமும் அவள் அழகிய நுதலை முத்தமிட்டுக் கொண்டிருந்தன. அதிகப்படியில்லாமல் அளவோடு இருந்த தாமரை மொட்டுக்கள் மேலாடைக்குள் லேசாக அசைந்தனவானாலும் அவற்றை கூட தாங்க சக்தி இல்லாத துளிர் இடை அசைந்து அசைந்து இம்சைப்பட்டது. நல்ல வேளை அதற்கு கீழே சற்று செழித்த பாதுகாப்பு இரண்டை ஆண்டவன் படைத்திருந்தான். அவள் மெல்லிய நீண்ட பாதங்களில் தீட்டப்பட்டிருந்த மருதாணி சிவப்பு ஏற்கனவே சிவந்த பாதத்தை அதிக சிவப்பாக அடித்திருந்தது. கால்களில் இருந்த தண்டைகளின் முத்துப்பரல்கள் அவள் நடையில் கலீர் கலீர் என்று சப்தித்தன. அவள் என்ன காரணத்தாலோ அன்று தமிழகத்தின் மெல்லிய வெண்பட்டாடையை தரித்திருந்தாள். வழக்கத்துக்கு விரோதமான ஓர் ஆடை அலங்காரம் மட்டும் அவள் சாட்சாத் சரஸ்வதியாக அடித்திருந்தது. அந்த நிலையில் அவள் பெரிய கருவிழிகள் ராஜசிம்மனை பார்த்து நகைத்தன. மைவிழிக்கு முற்றும் மாறாக, ஆனால் எழிலில் எந்த விதத்திலும் சளைக்காத செழித்த செந்தாமரை என உடன் நடந்தாள் ரங்கப்பதாகாதேவி. அன்று அவள் நல்ல காஷ்மீர செம்பட்டு சேலை கட்டியிருந்தாலும், அதை சற்று இறுகவே கட்டியிருந்தாலும், நன்றாக எழுந்த அவள் அங்க லாவண்யங்களை அது அடக்க சக்தியற்றதாயிருந்தது. தான் அரசமகள் என்பதை அறிவுறுத்த வழக்கப்படி எடுத்து போட்டிருந்த கொண்டையில் வைடூரிய மாலையொன்றை சுற்றியிருந்தாள். ஏற்கனவே மிக கரியதாயிருந்த குழலை அது இன்னும் அதிக கருப்பாக காட்டியதால் கார்மேகத்தில் வளைந்து தோன்றும் மின்னலைப் போல வைடூரிய மாலை காட்சியளித்தது. கழுத்தில் அவள் அணிந்திருந்த ஒரு மரகத மாலை அவள் கழுத்திலிருந்து வெள்ளை வெளியேறென்ற அடுத்த பிரதேசத்தில் இருந்த வட்ட விளிம்புகள் மீது விளையாடி இருந்தது. அவளுடைய செறித்த மார்பகம் விளிம்பு மாலை மீது புரண்ட காரணத்தாலோ என்னமோ சிறிது எழுந்து தாழ்ந்து தூரத்தில் இருந்து பார்த்த ராஜசிம்மனை பைத்தியமாக அடித்தது.
மைவிழியை விட சற்று அதிக பருமனுள்ள ரங்கப்பதாகாதேவியின் இடையும் சிறிதே ஆனாலும் பிடியில் அடங்காததால் அதன் சதைப்பிடிப்பு சிறிது வெளிப்பட்டு அதன் திண்மையையும் அழகையும் காட்டி உன்மத்தம் கொள்ளச் செய்தது. இடைக்கு கீழ் பின்புறம் அசைந்த அழகு வர்ணிப்புக்கு அப்பாற்பட்டது. அன்று தேவியும் பாதங்களுக்கு மருதாணி சிவப்பையே தீட்டியிருந்தாள். அவள் கார்மேக கண்களும் ராஜசிம்மனை பார்த்து நகைத்தன. அவ்விருவரையும் அணுகிய ராஜசிம்மன் முதலில் புன்முறுவல் கொண்டாலும் முகத்து இனத்தையே வரவழைத்துக் கொண்டு, உங்களை யார் இங்கு வரச் சொன்னது என்று வினவினான். கோபம் ஒலிக்க ரங்கப்பதாகா தேவி அவனை ஏறெடுத்து நோக்கிவிட்டு மைவிழியை திரும்பி பார்த்து, ஆமாம் மைவிழி, நம்மை இங்கு யார் வரச் சொன்னது என்று வினவினாள். அதுதான் எனக்கும் புரியவில்லை என்று மைவிழி இளவரசனையும் நோக்கி ரங்கப்பதாகா தேவியும் நோக்கினாள். பல்லவ இளவலின் பாடு மிக திண்டாட்டமாகிவிடவே அவன் சுற்றுமுற்றும் கண்களை செலுத்தினான். மாணவர் பலரும் ஆசிரியர்கள் சிலரும் தங்களை வேடிக்கை பார்ப்பதையும் உணர்ந்ததால் சங்கடத்தில் பெரிதும் சிக்கி, கடிகையில் பெண் வர உத்தரவில்லை தெரியுமா உங்களுக்கு என்று கடிந்து கொண்டான். யாருடைய உத்தரவில்லை என்று கேட்டாள் ரங்கப்பதாகாதேவி. பல்லவர் உத்தரவு அப்படி என்றான் இளவரசன். சாளுக்கியர் உத்தரவை மாற்றிவிட்டார்கள் என்றாள் தேவி புன்முறுவலுடன். எப்படி தெரியும் உனக்கு? இதோ வந்திருக்கிறோம், யாரும் தடை செய்யவில்லையே, தவிர தவிர ஆச்சாரிய தண்டி கூட தடை செய்யவில்லை. இதற்கு என்ன பதில் கூறுவதென்று இளவலுக்கு புரியாததால் அவன் விழித்தான். ஆச்சாரிய தண்டி வெளியே செல்லும் போது அவர்களது சிவிகையை நிறுத்தி ஏதோ சொல்லிவிட்டு போனதை அவனே கவனித்திருந்ததால் ஏதோ பெரிய நாடகம் நடக்கிறது என்பதை மட்டும் புரிந்து கொண்டு, சரி சரி வாருங்கள், நட்ட நடுவில் இங்கு நின்று பேச வேண்டாம் என்று கூறி மீண்டும் ஆச்சாரியன் ஆஸ்தான அறையிலிருந்த மண்டபத்தை நோக்கி நடக்கலானான். ஆனால் அக்கம்பக்கம் எதையுமே பார்க்காத ராஜசிம்மன் அவர்களை அழைத்து கொண்டு ஆச்சாரிய அறையை அடைந்ததும் சீனனை வெளியில் நிற்க வைத்து அறையின் பெருங்கதவை சாத்தும்படி தேவிக்கும் கட்டளையிட்டான். ஐயோ என்றாள் தேவி பொய்க்கோபம் காட்டி. அழகா இருக்கிறது என்று வெட்க புன்முறுவல் கோட்டினாள் மைவிழி. சாத்து என்றால் சாத்து. இளவரசன் குரல் அதிகாரம் இருந்தது. எதற்காக சாத்த வேண்டும் என்று கேட்டாள் தேவி. காரியமாகத்தான். மைவிழி கேட்டாயா என்றாள் ரங்கப்பதாக தேவி. கேட்டேன் அக்கா. காரியமாமே அக்கா. ஏன் மைவிழி, தெரியாமல் வந்து இவரிடம் சிக்கிக் கொண்டோமே, என்ன செய்வாரோ?
அந்த இரு பெண்களின் இடக்கான உரையாடலில் மிகவும் வெகுண்ட இளவரசன், செய்கிறதை காட்டுகிறேன் பாருங்கள் என்று சீறி அவனே சென்று கதவை சாத்தி இருவர் கைகளையும் பலவந்தமாக பிடித்து இழுத்து கொண்டு போய் ஒரு மஞ்சத்தில் தள்ளிவிட்டு தான் மட்டும் எதிரே நின்று கொண்டான். அவன் மஞ்சத்தில் தள்ளிய வேகத்தில் அவ் இரு அழகிகளின் ஆடைகள் சிறிது கலைந்து அழகுகள் சிற்சில வெளிப்பட்டதால் அவர்கள் இருவரும் சற்று சரிப்படுத்திக் கொண்டு, நல்ல பண்பாடு இது என்று ஏக காலத்தில் கூவினார்கள் இளவரசனை நோக்கி. உஸ், கூச்சல் போடாதீர்கள் என்று சீறினான் இளவரசன். ஏன் போடக்கூடாது என்றாள் ரங்கப்பதாகாதேவி. ஆம், கேளக்கா, மைவிழியும் ஒத்துப்பாடினாள். கூச்சல் போட்டால் வெளியில் கேட்கும் என்றான் இளவல். இங்கு நீங்கள் எங்களை அழைத்து வந்திருப்பது மிகவும் ரகசியமோ என்று கேட்ட ரங்கப்பதாகா தேவியின் கார்மேக கண்கள் அவனை நோக்கி நகையாடின. கதவை சாத்தினது அதைவிட பெரிய ரகசியம் என்று கூறிய மைவிழியின் பெருவிழிகள் ஆனந்த நர்த்தனம் செய்தன. அவர்கள் சொல்வதில் இருந்த உண்மையை புரிந்து கொண்டாலும் அதை பற்றி இளவரசன் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை. அவன் உள்ளத்தில் அவர்கள் இருவரிடமும் இருந்த காதல் ததும்பி வழிந்தாலும் அதை வெளிக்கு காட்டாமல் சீரிய முகத்துடன் அவர்களை நோக்கிச் சொன்னான். தேவி, மைவிழி, உங்கள் இருவரையும் பிரிய வேண்டிய காலம் வந்துவிட்டது. உங்களை எப்படி பார்ப்பது என்று நான் யோசித்திருந்த சமயத்தில் நீங்களே வந்துவிட்டீர்கள். ஏன் வந்தீர்களோ, யார் சொல்லி வந்தீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் வந்த வரையில் மகிழ்ச்சி. இனி நாம் சில மாதங்களுக்கு சந்திக்க முடியாது. இதை சொல்லத்தான் உங்களை இங்கு அழைத்து வந்தேன் என்று சொன்னதும் அவன் உணர்ச்சி பெருமூச்சு விட்டான். இதை கேட்ட நங்கையர் இருவரும் பங்கைய முகங்களுடன் கூம்பி நின்றன. எங்களை விட்டு பிரியப் போகிறீர்களா என்றாள் மைவிழி திக் பிரமை பிடித்து. மாதக்கணக்கிலா என்றாள் ரங்கப்பதாகாதேவி. ஆம், நீங்கள் என்னை சுரங்க வழியில் அனுப்பிய பிறகு பல விஷயங்கள் நடந்துவிட்டன. உங்களிடம் முழுவதையும் விவரிப்பதற்கு இல்லை. ஆனால் சுரங்கப்பாதையின் கோடி அறையை அடைந்தபோது அங்கு ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் உட்கார்ந்திருந்தார். மேற்கொண்டு நிலை எப்படி இருக்கும் என்பதை நீங்களே ஊகித்துக் கொள்ளலாம். உங்களையும் என்னையும் மீறிய சில விவகாரங்கள், அரசியல் மோதல்கள் நடக்கப் போகின்றன. அவற்றில் நானும் நீங்களும் கருவிகள், நடத்துபவர்கள். இந்த இடத்தில் நிறுத்தினான் இளவரசன். நடத்துபவர்கள் என்றாள் தேவி. இரு மேதைகள் என்றான் இளவரசன். அவர்கள்? மைவியின் கேள்வியில் கவலை இருந்தது. ஆச்சாரிய தண்டி ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபர் என்று பதில் கூறிய இளவரசன் அந்த இரு மங்கையரையும் இரு கைகளாலும் மஞ்சத்திலிருந்து எழுப்பி இருபுறமும் நிற்க வைத்து அணைத்துக் கொண்டான். இருவர் இடைகளிலும் அவன் கைகள் சுற்றி வளைத்து இந்திரஜாலம் புரிந்தது அன்றி இடைக்கு கீழும் சென்று சொர்க்கபோக உணர்ச்சிகளை அளித்தன. அவன் அணைத்த வேகத்தில் அந்த இரு மங்கையரின் ஒவ்வொரு மார்பின் பகுதி அவன் பக்கங்களில் உராய்ந்து அவனையும் அவர்களையும் காஞ்சியையும் கடிகையையும் உலகையும் மறக்கச் செய்தன. அந்த நிலையில் அவன் சொன்னான், எனக்கு இப்பொழுது 6 கண்கள் என்று. இரு மங்கையரும் உணர்ச்சி வேகத்தில் குழைந்து கிடந்ததால் பதிலேதும் சொல்லவில்லை. அவனே சொன்னான், என் புறக்கண்கள் 2, இதயத்துக்குள்ளே இனி சதா விளையாடும் உங்கள் கண்கள் 4 என்று இரு மங்கையரும் அவன் பக்கத்தை விட்டு எதிர்ப்புறம் நெருங்கவே அவர்களை அப்படியே அணைத்துக் கொண்டான் இளவரசன். 3 உடல்களும் இழைந்தன, நெகிழ்ந்தன, குழைந்தன. அந்த நிலையில் அரசகுமாரன் சொன்னான் குழைந்த குரலில், பொறுங்கள், காலம் நம்மை சேர்க்கும் என்று. பிறகு அவர்களை விட்டு கஷ்டப்பட்டு விலகி கதவை திறந்து சீனனை அழைத்து, இவர்களை சிவிகையில் கொண்டு போய் விட்டு வா என்று ஆணையிட்டான். மங்கையர் இருவரும் கண்களிலும் நீர் முத்துக்கள் திரண்டன. தங்கப்பதாகா தேவியும் மைவழிச் செல்வியும் உகுத்த அந்த நீர் முத்துக்கள் தன் இதயத்தையும் நெகிழ்த்தவே. என்னை பலவீனனாக்காதீர்கள், செல்லுங்கள், ஆச்சாரியர் சொல்கிறபடி நடந்து கொள்ளுங்கள் என்று கூறி ராஜசிம்மன் அவர்களை அனுப்பினான். திரும்பவும் கடிகையின் பரந்த வெளிக்கு வந்த மங்கையர் இருவரும் முகத்திலும் வந்தபோது இருந்த நகைப்பும் இல்லை, உற்சாகம் இல்லை, உணர்ச்சி இல்லை. பதுமைகள் போல் நடந்து சென்றனர். சிவிகையிலும் பதுமைகள் போல் உட்கார்ந்தனர். தண்டி மகாகவி மாளிகைக்கு வந்ததும் ஆச்சாரிய தண்டி அவர்களை உடனடியாக கூப்பிட்டு அனுப்பி, நான் சொன்னபடி நடந்து கொண்டீர்களா என்று வினவினார். நடந்து கொண்டோம் என்றாள் தேவி. ராஜசிம்மனுடன் சிரித்து பேசினீர்களா? பேசினோம் என்றாள் மைவிழி. பிறகு என்றார் தண்டி. எங்களை உங்கள் அறைக்கு அழைத்துச் சென்றார் என்றாள் தேவி. நல்லது நல்லது என்று குதூகலப்பட்டார் தண்டி. அத்துடன் மெல்ல கேட்டார், அவனுடன் அறையில் தனியாகத்தானே இருந்தீர்கள்? ஆம், இருமங்கையிலும் சொல்லி தலை கவிழ்ந்தனர். காவியதர்சம் எழுதிய மகாகவி தண்டி, வெகு சுகம், நான் எதிர்பார்ப்பதற்கு மேலேயே நடந்துவிட்டது என்று குதூகலம் தாங்க முடியாமல் இரு மங்கையர் முதுகிலும் தட்டி கொடுத்தார். அத்தனை உற்சாகத்துக்கு காரணம் அந்த இரு அழகிகளுக்கும் புரியவில்லை. ஆனால் தண்டி தனது திட்டம் நிறைவேறிவிட்டது என்ற நினைப்பில் ஆனந்தத்தில் பெரிதாக நகைத்தார். அத்தகைய ஆச்சாரியரை அதுவரை கண்டிடாத இரு பெண்களும் பெரும் பிரமிப்படைந்தனர். எப்பொழுதும் சீரிய நோக்குள்ளவரும் சாந்த சுபாவம் படைத்தவரும் விரசம் எதிலும் மருந்துக்கு கூட பட்டு கொள்ளாதவருமான ஆச்சாரியரின் நகைப்பும் பேச்சும் பரம விபரீதமாக தோன்றினாலும் அதை வெளிக்கு காட்டாத நங்கையர் இருவரும் அவருக்கு தலைதாழ்த்தி வணங்கி தங்கள் அறைக்கு சென்றனர். அன்று முழுவதும் ஆச்சாரியர் நல்ல உற்சாகத்துடன் இருந்தார். சதா அலுவல்கள் பலவற்றிலும் ஈடுபட்டிருந்தார். தமது சீடர்களை அழைத்து ஏதேதோ கட்டளைகள் இட்டு பல இடங்களுக்கு அனுப்பியிருந்தார். சந்தியா காலம் வந்ததும் அவசரம் அவசரமாக புறப்பட்டு கடிகையை நோக்கி செல்ல முற்பட்டு ரங்கபதாகா தேவியை அழைத்து, தேவி, நான் கடிகைக்கு செல்கிறேன். இரவு வந்தாலும் வருவேன், வராவிட்டாலும் இல்லை, கவலைப்படாதே என்று கூறிவிட்டு மீண்டும் பல்லக்கில் ஏறி கடிகையை அடைந்தார். கடிகையில் நுழைந்ததும் அவர் மேற்கொண்ட நடவடிக்கைகள் கடிகையையே ஓர் உலுக்கு உலுக்கியது. கடிகையை மட்டுமல்ல, எதற்கும் அஞ்சாத அசராத ஸ்ரீ ராமபுண்ணிய வல்லபரை கூட அது அசைத்தது.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.